வாகனத்தில் செல்லும் பொழுது நாய்கள் துரத்தினால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாய்கள் சாலையில் செல்லும் வாகனங்களை துரத்தும் பழக்கம் பலருக்கும் அச்சமாக இருக்கும். நாய் அன்பானதும் நன்றியுள்ள விலங்கும் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் வாகனங்களை கண்டவுடன் குரைத்து துரத்துவது ஏன் என்று யோசிக்கும் போது அதற்கு பின்னால் பல சுவாரஸ்யமான காரணங்கள் இருப்பதை புரிந்து கொள்ளலாம். சாதாரணமாக நாய் மனிதர்களுடன் நட்பாக இருக்கும். ஆனால் நகரும் வாகனங்களை பார்த்தாலே அது அந்நியரை கண்டது போல எதிர்ப்பதற்கு தயாராகிறது. நாய்களின் மிக முக்கியமான இயல்பு என்னவென்றால் அவை தங்கள் பகுதிக்கு பெரும் மதிப்பளிப்பது. ஒரு தெருவைச் சேர்ந்த நாய் அந்த இடத்தை தனது சொந்த ஆட்சி பிரதேசமாக கருதுகிறது. அந்த இடத்திற்குள் வேறு யாரும் வரக்கூடாது என்ற எண்ணம் அதிகம். அதனால்தான் புதிய நாய் அங்கு வந்தால் உடனே குரைத்து விரட்டும். அதேபோல் வேகமாக ஓடும் வாகனங்களையும் அது தன் பகுதியை தாக்க வந்ததாக கருதுகிறது. வாகனம் மனிதனால் இயக்கப்படுவதாக நமக்கு தெரியும். ஆனால் நாய்க்கு அது அந்நிய சக்தி போல தோன்றுகிறது. அதற்கு பின் நாய்கள் வாசனையை மிக நுணுக்கமாக உணரும் விலங்குகள். உங்கள் காரின் டயரில் ஏற்கனவே வேறு நாய் சிறுநீர் கழித்திருந்தால் அந்த வாசனை நீண்ட நாளுக்கு இருக்கும். அந்த வாசனையை கண்டவுடனே அப்பகுதி நாய்கள் இங்கே வேறு நாய் வந்துவிட்டது என்று நினைக்கின்றன. அதனால் கார் சென்றபோது கூட அதை துரத்தும். சில சமயம் ஒரு நாய் வண்டியின் பின் ஓடத் தொடங்கினால் அருகிலிருந்த மற்ற நாய்களும் கூட்டு சேர்ந்து பின்தொடர்கின்றன. இவ்வாறு கூட்டமாக தாக்குவது போல் குரைக்கும் பழக்கம் வாகன ஓட்டிகளை பெரிதும் அச்சப்படுத்துகிறது. இதே நேரத்தில் நாய்கள் இயற்கையில் வேட்டையாடும் விலங்குகள் என்பதும் முக்கியம். நகரும் எந்த பொருளையும் அது இரையாக கருதும் பழக்கம் உடலில் பதிந்திருக்கிறது. வேகமாக செல்லும் கார் அல்லது பைக் நாய்க்கு மான் ஓடுவது போலவே தோன்றுகிறது. அவற்றின் இரை பின்தொடரும் பழக்கம் இயற்கையாகவே வாகனங்களையும் துரத்த வைக்கிறது. இந்த வேட்டை பசி போன்ற உணர்ச்சி அவற்றின் நடத்தைக்கு பெரிதும் காரணமாகிறது. சில சமயங்களில் வாகனங்களின் சத்தமும் நாய்களை எரிச்சலடைய செய்கிறது. அதிவேகமாக செல்லும் கார்களின் சக்கர சத்தம், பைக் எந்திரத்தின் ஒலி அல்லது ஹாரன் நாய்களின் காதுகளில் தாக்கம் ஏற்படுத்தும். மனிதர்களுக்கு பொருட்படாத சத்தமே நாய்களுக்கு பெரும் உளச்சிக்கலை உருவாக்கும். அந்த எரிச்சலை வெளிப்படுத்தும் வகையில் அவை குரைத்து பின் துரத்துகின்றன. குறிப்பாக இரவில் அமைதியை கிழித்து வைக்கும் வாகன சத்தம் நாய்களின் கோபத்தை இரட்டிப்பாக்குகிறது. அத்துடன் நாய்கள் கூட்டமாக வாழும் விலங்குகள். ஒரு நாய் ஓடத் தொடங்கினால் மற்றவை யோசிக்காமல் பின்தொடர்கின்றன. இந்த கூட்ட நடத்தை தான் பல சமயங்களில் சாலைகளில் வாகனங்களுக்கு முன் தடையாக மாறுகிறது. வாகன ஓட்டிகள் நாய்களை பார்த்து பீதியடைந்து வேகத்தை அதிகரிக்கும் போது விபத்துகள் ஏற்படும் அபாயமும் அதிகரிக்கிறது. நாய்களை பார்த்து பயப்படாமல் அமைதியாக செல்ல வேண்டும் என்பதற்கான காரணம் இதுவே. அதனால் நாய்களை பார்த்து அதிர்ச்சி அடையாமல் அவற்றின் இயல்பை புரிந்து கொண்டு எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டால் நாமும் பாதுகாப்பாக இருக்கலாம், நாய்களும் அச்சமின்றி வாழலாம்.